அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தொடர்பாக நீதிமன்றமே விழாக்குழு அமைக்கும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மேலும் மதுரை ஆட்சியர், எஸ்பி, காவல் ஆணையர் நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தொடர்பாக நீதிமன்றமே விழாக்குழு அமைக்கும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் தகவல்களை கேட்கலாம். பாலகிருஷ்ணன், உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன அறிவிப்பு வெளியிட்டுள்ளது?
ஆம் ராஜலட்சுமி, அதாவது உலக பிரசித்தி பெற்ற ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டத்தில் மிக பிரபலமாக கொண்டாடப்படும். அவ்வாறு இந்த இந்த ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் அன்று அவனியாபுரத்தில் இந்த ஜல்லிக்கட்டு துவங்க உள்ளது. இந்த ஜல்லிக்கட்டுகள் இப்ப போட்டியிற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மதுரையைச் சேர்ந்த தென்கால் பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவராக உள்ள கண்ணன் என்பவர் கடந்த பத்து பத்து ஆண்டுகளாக நான் தான் இந்த ஜல்லிக்கட்டை நடத்தி வருகிறேன் எனவும் இதற்கு போதிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது வழக்கறிஞர் இளஞ்செழியன், கண்ணன் மற்றும் வழக்கறிஞர்கள் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்களும் அந்த இந்த அவனியாபுரத்தை சேர்ந்தவர்களும் இந்த விழாவில் தங்களுக்கும் போதிய போதிய பங்களிப்பு கொடுத்து எங்களுக்கும் எங்களுக்கும் இந்த விழாவை நடத்துவதற்கு எங்களுக்கும் அனுமதி வழங்க வேண்டும். இந்த விழாவை நடத்தி வரக்கூடிய கண்ணன் ஏற்கனவே தனது குடும்ப விழா போல் சொந்த விழா போல் கொண்டாடி வருகிறார். எனவே இதில் அனைத்து சமுதாயத்தினருக்கும் இந்த இந்த விழாவில் பங்களிப்புக்கு இந்த கோர்ட்டு அனுமதி அளிக்க வேண்டும் என கேட்டிருந்தனர். இந்த விஷ இந்த மனுவானது இன்று நீதிபதிகள் சசிதரன், ஆதிகேசவலு அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது இரு தரப்பினரிடையும் உடன்பாடு ஏற்படா ஏற்படாவிட்டால் இந்த ஜல்லிக்கட்டுக்கு நீதிமன்றம் தடை விதிக்க நேரிடும். மேலும் தற்பொழுது இந்த நீதிமன்றமே விழாக்குழு அமைக்கும், இது குறித்து நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ஜல்லிக்கட்டு நடக்கும் என்று கூறி இது குறித்து முடிவெடுப்பதற்காக இன்னும் அரை மணி நேரத்தில் மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மதுரை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மதுரை காவல் ஆணையாளர் மூவரும் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது ராஜலட்சுமி.
பாலசுப்ரமணியம், இரு தரப்பினருக்கும் இடையே சிக்கல் நீடிப்பதால ஜல்லிக்கட்டை வந்து தடை செய்ய நேரிடும் அப்படின்று உயர்நீதிமன்றம் தற்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த இரு தரப்பினர் தரப்புல என்ன தெரிவிக்கிறாங்க?
அதாவது இன்று நீதிபதிகள் இந்த இந்த மனுவை முதன்முதலாக தாக்கல் செய்த தென்கால் பாசன விவசாய சங்க தலைவரான கண்ணனை நேரில் அழைத்து இந்த விழாவை அனைத்து சமூகத்தினரையும் அழைத்து சேர்த்து இந்த இந்த விழாவை நடத்துகிறீர்களா என கேட்டார். அப்பொழுது நாங்கள் பத்து பதினைந்து ஆண்டுகளாக நாங்களே நடத்தி வருகிறோம், நாங்கள் விவசாயிகள் சங்கத்தினர் தான் இந்த விவசாயத்தை இந்த இந்த ஜல்லிக்கட்டை நடத்தி வருகிறோம். எனவே விவசாயிகள் சங்கத்தினர் சேர்வதற்கு எனக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் மற்ற பல சமூகத்தினரை சேர்க்கும் சேர்க்கும் போது இதில் பிரச்சனை ஏற்படும் என அவரே நேரடியாக ஆஜராகி கூறினார். அப்பொழுதுதான் இந்த ஜல்லிக்கட்டு ஒரு மெரினா புரட்சிக்கு பின்னால் அனைத்து தரப்பினரும் இணைந்து இந்த ஒரு போராட்டத்தை செய்துதான் இந்த விழாவில் இந்த ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி வாங்கி உச்ச நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. எனவே நீங்கள் அனைத்து தரப்பினரையும் இணைந்து செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து சமூக சமூகத்தினருக்கும் உரிய மரியாதை அளித்ததாக இருக்கும். அதனால் தான் நாங்களே இந்த நீதிமன்றமே விழாக்குழுவை அமைக்கும், இதனை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று ஏற்க ஏற்க மறுத்தீர்களானால் இந்த ஜல்லிக்கட்டிற்கே தடை விதிக்க நேரிடும் எனவும் உத்தரவிட்டுள்ளனர் ராஜலட்சுமி.